ப்ராப்பர்ட்டி லா 1ல் நம்ம அடமானம் பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அதாவது மார்க்கேஜ்னா என்ன அப்படின்ற விவரங்களை பார்க்கும்போது முதல்ல நம்ம டெஃபினிஷன்ன்ற கான்செப்டை பார்த்தோம் ஃபஸ்ட்டு வீடியோவாக. அதில் இந்த 5 கான்செப்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், கிட்டத்தட்ட ஒரு 50% ஆஃப் மார்க்கேஜ் நம்ம கம்ப்ளீட் பண்ண மாதிரி அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மார்க்கேஜ்னா என்ன, அடமானம்னா என்னன்றதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கேஜர்னா யார், மார்க்கேஜினா யார், அதுக்கப்புறம் மார்க்கேஜ் மணி சம்மந்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கேஜ் டீட் எப்படி போடுறது அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டா இந்த அடமானம் பற்றின புரிதல் நமக்கு ஏற்படும். இதற்கு அடுத்த வீடியோவா ESSENTIAL ELEMENT OF MORTGAGE அப்படின்ற டாப்பிக்கை பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட 70% கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். வாங்க அந்த டாபிக் உள்ள நம்ம போயிடலாம். அடமானத்திற்குண்டான கூறுகள், அதாவது இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது அடமானம் ஆகும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது மார்க்கேஜர்கிட்ட இருக்கிற ரைட்ஸு இவர்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா லேண்ட் இருக்கு இல்லைங்களா, லேண்டோ இல்லை வீடோ ஏதோ ஒரு அடமானம் வைக்கக்கூடிய அந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இவர்கிட்ட இருக்குது. இவர் என்ன பண்ணுறாருன்னா மார்க்கேஜ் கிட்ட நம்மளுக்கு அடமானம் வைத்து அதற்குண்டான கன்சிடரேஷனாக மணியை, அதாவது பணத்தை பெறுகிறார். அப்போது இவர்கிட்ட இருக்கிற அந்த ரைட்ஸை இவர்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் இந்த மார்க்கேஜ் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மார்க்கேஜ் டீடில் என்னெல்லாம் விவரங்கள் எழுதப்பட்டிருக்கோ அதுதான் ரைட்ஸ். அதாவது தனித்தனியாக ரைட்ஸ் இருக்குது, மார்க்கேஜர் ரைட்ஸும் இருக்குது, மார்க்கேஜி ரைட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி அந்த ஒரு டாபிக் பார்க்கும்போது இன்னும் முழுமையாக புரிய வரும். இப்போ எசென்ஷியலில் ரைட்ஸ் ஏதோ இருக்குதுன்ற மாதிரி நினைவில் வச்சுக்கிங்க, அது மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக இம்மூவல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க செகண்ட் எசென்ஷியலில். அசையா சொத்தாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அசையா சொத்துக்கு 2-3 எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று லேண்டு, இன்னொன்று பில்டிங்கு, அதுக்கப்புறம் வழி, அதுக்கப்புறமா லைட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் லேண்டுக்கு ஒரு சில டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. எபோவ் சர்ஃபேஸ், அதாவது பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய பொருள்கள், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருள்கள், அதாவது below surface and above surface. அதில் பில்டிங், எபோவ் சர்ஃபேஸில் பில்டிங்கு, ஃபென்சிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால் வருது. பிலோ சர்ஃபேஸில் அண்டர் வாட்டர், அதுக்கப்புறம் காலம் ஆஃப் ஹவுஸ், ஒரு வீடு கட்டும்போது காலம்லாம் வருது பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட், சம் மினரல்ஸ் இதெல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டில் வரக்கூடிய கான்செப்டை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதுவும் இந்த டாப்பிக்கு பெருசாக சம்மந்தம் இல்லை. அது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா என்ன, மூவபிள் ப்ராப்பர்ட்டினா என்னன்னும் போது இன்னும் தெளிவாக நம்மளுக்கு புரிய வரும். ஸோ இந்த கான்செப்ட்லாம் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல அரே பண்ணியிருக்கு. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெக்யூனரி லயபிலிட்டி. இதுதான் கொஞ்சம் முக்கியமான ஒரு எசென்ஷியலும் கூட. இந்த பெக்யூனரி லயபிலிட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடனை பெறுவதற்காக மட்டும்தான் ஒரு அடமானம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கடன் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய சொத்தை அடமானமாக வச்சு பெறப்படும் போது தான் அது அடமானமாக கருதப்படும். அதர்வைஸ் நீங்கள் வேறு எந்த முறையில் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வச்சாலும் அது அடமானமாக கருதப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பெக்யூனரி லயபிலிட்டியில். எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் மார்க்கேஜில் தேர்ட் ஒன்று மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நினைவில் வச்சுக்கணும். அதே மாதிரி கடனை அடைப்பதற்காக ஏதாச்சும் ஒரு ரைட்ஸை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா, கடனை அடைப்பதற்காக ஏற்கனவே கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, அதற்குண்டான ரைட்ஸை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அது அடமானம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் மிக எளிமையாக எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க ஒருத்தர்கிட்ட. ஸோ அதற்குண்டான கடனை தீர்ப்பதற்காக என்னுடைய லேண்டை வந்து நீங்கள் உன்னுடைய உரிமை மாற்றம் செய்யப்படுகிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா அது அடமானம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம அது ஒரு சேல்ஸ் மாதிரி ஆகிடும். இல்லை உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆங்கிளில் அது பார்க்கப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னா பெக்யூனியரி லைபிலிட்டியில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான எசென்ஷியல். அடமானம் என்று சொன்னாலே ஏதோ ஒரு லேண்ட் அசையா சொத்தை வைத்து கடனை பெறுவதற்காக மட்டும்தான் இருக்கணும். அந்த அசையா சொத்தை வைத்து கடன் அடைப்பதற்காக இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த இடத்துல மறைமுகமாகவும் தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்க விஷயமா பார்க்கப்படுகின்றது. இந்த மூன்று எசென்ஷியலும் இருக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு டெஃபினேஷனில் சொல்லப்பட்டிருக்க அந்த 5 வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தைகளாக பார்க்கப்படுகிறது. மார்க்கேஜ்னா என்ன, மார்க்கேஜர்னா யார், மார்க்கேஜினா யார், அதுக்கப்புறம் மார்க்கேஜ் மணி, அதாவது கன்சிடரேஷன் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த அமௌண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸு, இதையெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு டீடு. இந்த 5 கான்செப்ட்டு ப்ளஸ் இந்த 3 கான்செப்டும் சேர்ந்தது தான் கிட்டத்தட்ட 70% மார்க்கேஜை ஹேண்டில் பண்ணுது. இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிக எளிமையாக புரிய வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.